ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பெரிய குட் மார்னிங். காலையில் எழுந்த உடனே ரொட்டீனான வேலை லேடிஸ்க்கு இது தான். பட் ரொம்ப நாளாக வந்து இது செய்ய முடியல. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் என்னால் செய்ய முடியுது. அதுக்கு காரணம் என்னென்னா, ரெண்டல் ஹவுஸ் மாற்றி மாற்றி ஏதோ பிரச்சனை, ஸோ மன டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி நிறையா போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒயிட் பில்டிங்கில் இருந்தோம். அது வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லுமே நம்ம கண்ட்ரோலுங்கிறப்போ நமக்கு பிடிச்ச பிடிச்ச மாதிரி கோலம் போடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஸோ அப்படி இருந்துச்சு. ஒரு சில இடத்துல வந்து நம்மளோட ஃப்ரீடம் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம என்ன வேலை செய்கிறது செய்யக்கூடாதுங்கிறதையே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல இருந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணுறப்போ வரும் ஹாப்பி. ஸோ அதை வந்து அனுபவிக்கணும்னா அந்த சொந்த வீட்டில் மட்டும்தான் அனுபவிக்க முடியும்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கிவ்அவே வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலான்ட்டு இருந்தேன் இல்லையா ப்ரௌனி. ஸோ அந்த ப்ரௌனியோட கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் ரேண்டமாக செலக்ட் பண்ணவங்கள தான் வந்து இன்றைக்கி நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு புவனா நேம் தெரில, பட்டு கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். புவனா, மது, அப்புறம் இன்னொரு சிஸ்டர் நேம் தெரில. ஸோ அவங்க மூணு பேர்த்தையும் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க மூணு பேர்த்தில் யார் சீக்கிரமாக எனக்கு வந்து இவங்க சென்ட் ஐ மீன் அட்ரஸை சென்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கிவ் அவே கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அழகீஸ். ஸோ இதை வந்து ஏன் சென்டரில் சொல்கிறேன்னா, நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்காக தான் அந்த கிவ் அவே. ஸோ மறுபடியும் வந்து இன்னொரு வீடியோலையும் அவங்க நேம் நான் மென்ஷன் பண்ணுவேன். இந்த வீக் ஃபுல்லுமே அவங்க நேம் மென்ஷன் பண்ணுவேன். யார் இந்த வீக்குள்ளே அவங்களோட அட்ரஸும் எனக்கு ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுறாங்களோ, அட்லீஸ்ட் இன்ஸ்டாவிலாச்சும் மெசேஜ் பண்ணுறாங்களோ, ஸோ அவங்களுக்காக வந்து நான் இந்த கிவ் அவே கொடுக்கலான்ட்டு இருக்கேன். காலையிலேயே நேரத்தில் வேலை முடிக்கிறது ரொம்பவே பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஈவினிங் ஃபுல்லாக நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து எதுவும் செய்யலை, ஆப்பிள் மட்டும்தான். வெயிட் லாஸ் வீடியோ போயிட்டுருக்கு, Giri Abi சேனலை மறக்காமல் போய் பாருங்கள். லன்ச் வந்து எக்கு, முருங்கைக்கீரை, அது கூட வந்து ஒரு சாம்பார் ரைஸ் மாதிரி. அப்புறம் கேக் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதையும் நான் மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக வாக்கிங் மாதிரி போகலான்னு போனோம். போன இடத்துல பார்த்தீங்களா, இது கோவப்பழம். இது வந்து ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன், டேஸ்ட் பிடிக்குமா பிடிக்காதான் தெரில. ஆனால் நிறையா இருந்துச்சு. வீட்டில் வந்து என் தம்பிக்கு கொடுத்துட்டேன், அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ வெயிட் லாஸ் வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் மறக்காமல் Giri Abi சேனலை போய் பாருங்கள். இப்போ வந்து நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா தலைக்கறியும் அது கூட தோசையும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்டா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நாளைக்கு பார்க்கலாம்.